ஹாய், ஹலோ, வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போறது நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் கிருத்திகா. அத்தியாயம் பனிரெண்டு. முகிலினி அந்த அரங்கத்துக்குள் நுழைய பின்னே ஒரு காணொளி ஒளிபரப்பப்பட்டது. அந்த காணொளியில் அவள் ஆரம்பித்த ஒரு உணவு விடுதி பற்றிய சுருக்கமான முன்னோட்டம் காண்பிக்கப்பட்டது. மிக பிரபலமாக இருந்த அந்த விடுதியை ஜப்பானில் உள்ள டோக்கியோ நகரில் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருந்தாள் முகிலினி. அந்த விடுதி முதன் முதலில் அவளால் அல்கமைசர் எனப்படும் ஞாபக மறதி உள்ள வயதானவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த விடுதியில் சிறப்பே, நீங்கள் எந்த உணவை ஆர்டர் செய்கிறீர்களோ அந்த உணவு உங்களுக்கு வந்து சேராது. பக்கத்து மேசையில் இருக்கும் ஒருவர் கொடுத்த உணவோ அல்லது நீங்கள் ஆர்டர் கொடுக்காத உணவாக இருக்கலாம். மறதியில் உணவு பரிமாறும் வயதானவர்கள் உணவினை மாறி மாறித்தான் உங்களுக்கு கொண்டு வந்து தருவார்கள். அதுவே அந்த விடுதியின் சிறப்பம்சமாகவும் மாறிப்போயிற்று. அந்த வயதானவர்களின் புன்சிரிப்பும் புன்னகையும் சிறிது நாட்களில் அந்த உணவகத்தை மிக பிரபல உணவகமாக மாற்றியிருந்தது. அதே நேரம் அந்த விடுதியில் இருந்து வேலை செய்த அத்தனை வயதானவர்களுக்கும் உடல் அளவில் மனதளவில் அது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருந்தது. சிலர் அந்த மறதி நோயிலிருந்து விடுபடவும் செய்திருந்தார்கள். வாடிக்கையாளர்களோ எதிர்பாராத உணவு பரிமாறப்படும் அனுபவத்திற்காகவே அங்கே வர தொடங்கியிருந்தார்கள். முக்கியமாக அங்கே வேலை செய்த வயதான மக்களின் புன்னகையும் ஒரு சிறு தவறுக்கு அவர்கள் கேட்கும் மன்னிப்பும் முகபாவமும் வாடிக்கையாளர்களை மிக சுவாரஸ்யமான ஒரு அனுபவத்துக்கு அழைத்து சென்றதெனலாம். அவளது இந்த முயற்சி வெகுவாக பாராட்டப்பட்டிருந்தது. இப்போது நடுவர்களுக்கு அவளை பற்றிய ஆர்வம் கூடியிருந்தது. ஒரு குறையை தனது புத்திசாலித்தனத்தினால் மிக அற்புதமான வியாபார யுக்தியாக மாற்றத் தெரிந்த ஒருத்தி இப்பொழுது மிகப்பெரிய தொழில் தொடங்குவதற்கு முதலீட்டுக்கு வந்து நிற்கிறாள் என்றால் அவளுடைய திட்டத்தை கேட்க அனைவருமே ஆர்வமாக இருந்தனர். கதிரோனோ அவளின் வளர்ச்சியை கண்டு ஆச்சரியமாகி நின்றான். அவனுக்கு நன்றாகவே தெரியும், ரஞ்சினி அவ்வளவு எளிதில் முகிலினியை விட்டுவிட மாட்டார். தன்னால் இயன்றவரை அவளது ஹாஸ்பைஸ் நர்ஸ் உரிமத்தை ரத்து செய்யும் அளவுக்கு முயற்சித்திருந்தார். அதனால்தான் முடிந்தவரை முகிலினியை பற்றியோ அவளது துரோகத்துக்கான காரணத்தை பற்றியோ அவன் ஆராயவில்லை. ஒருவேளை அவள் பக்கம் இருக்கும் நியாயங்களைத்தான் நினைக்கிறோம் என்று நினைத்தால் கூட ரஞ்சினியின் கரங்கள் அவளை உருத்தெரியாது அழித்துவிடும் என எண்ணியிருந்தான். ஆனால் ரஞ்சினி சந்தோஷுடன் முகிலினி ஏற்படுத்தி கொண்ட தொழில் சார்ந்த திட்டத்தை தொடக்க நிலையிலேயே முற்றிலுமாக அழித்து முகிலினியை மருத்துவத்துறையில் வேலையே செய்யாதவாறு பழிவாங்கியிருந்தார். விடயம் அறிந்த கதிரோன் முகிலினியின் மருத்துவ சேவை உரிமம் பறிபோகாதவாறு பார்த்து கொண்டதோடு தன் தாயிடம் நிலவனை சாகும்போது முகிலினி சந்தோஷமாக வைத்து கொண்டதற்காகவாவது அவளை மீண்டும் தொந்தரவு செய்யாதிருக்கும்படி எச்சரித்திருந்தான். ஆனால் முகிலினி ரஞ்சினி கொடுத்த அனைத்து தடைகளையும் தாண்டி ஜப்பானில் வேறொரு துறையில் சாதித்திருக்கிறாள். பணத்திற்கும் பெயருக்கும் எவ்வளவுதான் போராடுவாள். முகிலினியை கதிரோன் வெறுப்புடன் பார்த்து கொண்டிருக்க வினீத்தின் கண்களிலோ அதற்கு நேர் எதிரான உணர்வு தெரிந்தது.
மைக்கேல் அவளிடம் முதல் கேள்வியை கேட்டார். அவர்கள் ஆங்கில மொழி உரையாடல் தமிழில். இதே மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இப்போ முதலீடு தேவையா உங்களுக்கு? இல்ல, இது வேறொரு திட்டம். முகிலினி இல்லை என கூறவும் அனைவருமே ஆர்வமாக அவள் தொடர்ந்தாள். என்னால் எல்லாரும் ஒதுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எளிதில் நேர்மறையாக மாற்ற முடியும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு இந்த வீடியோவை பிரசன்டேஷன்ல கொடுத்தேன். என்னோட ப்ரொபோசல் வேற என்றவள் திரையில் வேறொரு படத்தை காண்பித்தாள். டோர் ஸ்டெப் டு ஹெவன் என்ற பெயரில் ஒரு இல்லம் இருந்தது. அதில் வயதானவர்கள் அனைவருக்கும் முதியோர் இல்லம் போல் சொர்க்கத்தின் வாசல் என்ற பெயரில் அந்த வீடு அமைந்திருந்தது. அதனுள் சில பெரியவர்கள் இருந்தனர். அதில் அவர்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அனைவரும் அதை பார்த்திருக்க கதிரோனுக்கு நேராக அவள் நின்றிருக்க முகிலினி இதுவரை தான் சந்தித்திராத ஒருவனை காண்பது போல் நேரான பார்வையில் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது சலனமற்ற போக்கு கதிரோனின் கோபத்தை இன்னும் அதிகமாக்கியது. கதிரோன் தன் கைகளை இறுக மூடினான். இவளால் எப்படி தன்னை இவ்வளவு எளிதாக ஒதுக்கிவிட முடிகிறது? தான் எந்த விதத்திலும் இவளை பாதிக்காது இருந்து விட்டோமா? உண்மைதான், அவள் என்மேல் காதல் இல்லை என்றுதான் சொல்லியிருந்தாள். இருந்தாலும் அவளது கண்களில் தெரிந்த ஒரு தடுமாற்றத்தை எனக்கு தெரிந்து அவள் வாழ்வில் நான் மட்டுமே நிகழ்த்தியிருக்க முடியும். எல்லா ஆண்களுக்கும் உண்டான அதே கர்வம், தன் இணையை தான் மட்டுமே ஈர்த்திருக்க முடியும் என்ற கர்வம் அவனுக்கு இருந்ததை அவள் சுக்கு நூறாக உடைத்து கொண்டிருந்தாள். மைக்கேலின் கேள்விதான் அவனை நிகழ்வுலகிற்கு வரவழைத்திருந்தது. இதில் என்ன புதுமை இருக்கு சொல்லுங்க கேப்போம், மைக்கேல் கேட்க முகிலினி பதிலளித்தாள். இது இறப்பதற்கு நாட்கள் நிர்ணயிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய இறுதி நாட்களை செலவிட மரணத்தை தைரியமாக எதிர்கொள்ள தயார்படுத்தும் இடம். இங்கே இருக்கும் அனைவரும் மகிழ்வோடு மரணத்தை சந்திக்கும் போது உடனிருப்பவர்களுக்கு மரணம் ஒரு பெரிய வலி இல்லை, விடுதலைன்னு தோணும். Just like old age home, I don't know where it takes you. Sara திருப்பத்திலிருந்து பதிலளிக்க முகிலினி அடுத்த காணொளியை காண்பிக்க இப்போது அங்கே சில இளைஞர்களும் சக்கர நாற்காலியில் தென்பட்டனர். இறப்பு இறுதி செய்யப்பட்ட எல்லா வயதினருக்கான விடுதி இது. இதில் அவர்களுக்கான அனைத்து மருத்துவ உதவி, தங்கும் வசதி, கேளிக்கை எல்லாமே உண்டு. ஒரு குடும்பத்தோடு இணைந்து இருக்கிற உணர்வை இது கொடுக்கும். அதே நேரம் மரணத்தை தைரியமாய் எதிர்நோக்க வைக்கும். உங்க மனசுக்கு பிடிச்சவங்க ஒரு பாதுகாப்பான இடத்துல மரணத்தை எதிர்நோக்குறாங்க. அவங்கள தினம் தினம் பார்த்து நாமும் வலியை அனுபவிச்சு அவங்களுக்கும் அந்த வலியை கொடுக்கிற கசப்பான அனுபவம் மாறும். இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் ரெண்டு நகரத்துல செயல்படுத்தியிருக்கேன் என்று சொல்லி தங்களுடைய இரண்டு டோர் ஸ்டெப் ஹெவன் என்ற இல்லத்தை காண்பிக்க அவர்கள் அதை பற்றி சமூக ஊடகத்தில் கேள்விப்பட்டிருந்ததால் அதை பற்றி சிறிது நேரத்தில் சொல்வதாக கூறி அவளை வெளியே அனுப்பி வைத்தனர். அரங்கில் ஒளிப்பதிவு நிறுத்தப்பட்டு அவர்கள் தனியறையில் இது குறித்து விவாதித்தனர். பின் அரை மணி நேரத்தில் மீண்டும் அரங்குக்குள் அழைக்கப்பட்டாள் முகிலினி. அவளை நோக்கி மீண்டும் கேள்வி எழுப்பினான் லீ.
Tell me about your medical insurance policy. It differs from state to state. இது முழுக்க முழுக்க மரணத்தை முன்கூட்டியே அறிந்தவர்களுக்கானது. Maybe six months life expectancy, so medical claim gets out of the question. அவள் சொல்லி முடிக்க சாண்ட்ரா, மைக்கேல், வினித், கதிரோன் என அனைவரும் தங்களுக்குள் விவாதித்துக் கொண்டார்கள். இது லாபமாகவும் இருக்கலாம், ஆனால் முழுக்க முழுக்க நம்பிவிட முடியாது. ஒரு சிறு விஷயத்தை இவ்வளவு லாபகரமாக நடத்தியவள் நிச்சயம் அமெரிக்காவில் இதை வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடியவள்தான். ஆனால் இதில் எந்த அளவில் இவள் முதலீடு எதிர்பார்ப்பாள் என்ற கேள்விதான் ஐவருக்கும் இருந்தது. எந்த அளவு அவள் லாபத்தை விட்டுக் கொடுப்பாள் என்பதை பேசித்தான் பார்க்க வேண்டும். வினித் கதிரோனை தனிப்பட்ட முறையில் வினவ கதிரோன் அவளுடன் எவ்விதத்தில் இணைவதும் லாபம் என்ற கருத்தை முன்வைத்தான். அதன்பின் நடுவர்கள் நால்வரும் அவளுடன் இணைந்து தொழில் செய்ய ஆர்வம் காட்ட மற்ற மூவரும் அந்த நிறுவனத்தை தங்கள் நிறுவனத்தின் கீழ் இணைக்க நிபந்தனை விதிக்க வினித், கதிரோன் இருவர் மட்டுமே அவளோடு பங்குதாரராக ஒப்புக்கொண்டனர். எனவே முகிலினி வினித் கதிரோன் நிறுவனத்துடன் இறுதி ஒப்பந்தம் செய்தாள். ஒப்பந்தம் இறுதியாகையில் கதிரோன் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் முகிலினி அவனது கண் பார்வைகளை கூட சட்டை செய்யவில்லை. முகிலினி தான் எழுபது சதவீத முதலீட்டை எதிர்பார்ப்பதாகவும் நாற்பது சதவீத லாபத்தை பகிர்ந்து கொள்வதாகவும் நிபந்தனையிட்டு ஒப்பந்தத்தை இறுதி செய்து முடித்தாள். கதிரோனின் இதழ்கள் ஏளனத்தில் வளைந்தது. முகிலினி மறுப்பு தெரிவிப்பாள் என்று கதிரோன் நினைத்திருக்க முகிலினி தன்னோடு இணைந்து தொழில் செய்ய ஒப்புக்கொண்டது பணத்துக்காக, சுயநலத்துக்காக என்ற எண்ணம் அவளை பற்றிய அவனது மதிப்பீட்டை இன்னும் குறைத்திருந்தது. முகிலினியோ அந்த ஏளனத்தை பார்வையாலேயே எதிர்கொண்டாள். அவன் அருகே வந்த கரங்களை நீட்டி கைகுலுக்கி பேசினாள். நீங்க மிகச்சிறந்த ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்திருக்கீங்க என்று சொல்லிவிட்டு அவள் நகர்ந்து செல்ல அனைவருமே கைத்தட்டினர். கதிரோன் தான் பார்ப்பது முகிலினியா இல்லை வேறொருத்தியா என்பதை தன்னாலே நம்ப முடியாது அவள் செல்லும் திசையை நோக்கினான். முகிலினி வினித்திடம் கைகுலுக்கி பேசிக் கொண்டிருந்தாள். நிகழ்ச்சியின் அன்றைய நாள் படப்பிடிப்பு முடிந்திருக்க சாண்ட்ரா, மைக்கேல் இருவரும் கதிரோனிடம் ட்ரோன் டெக்னாலஜி அவனது டெக் நிறுவனத்தின் செயல்பாட்டை மெச்சி பேசிக் கொண்டிருந்தார்கள். கதிரோன் அவர்களிடம் பேசி அளவலாவியவன் அருகே இருந்த இத்தாலிய உணவகத்தில் மதிய உணவு ஏற்பாடாகியிருக்க அவர்களுடன் இணைந்து கொண்டான். அதன் பின் தனது இல்லத்துக்கு வந்தவன் அன்று இரவு நியூயார்க் நகரின் கேளிக்கை விடுதிக்கு செல்ல முடிவெடுத்து தனது நண்பனுக்கு அழைத்தான். டே வேணு, பப் போகலாம் வரியா? மச்சான், எனக்கு இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு, நாளைக்கு போவோமா? சரிடா பாப்போம் என்று சொல்லிவிட்டு உறங்க சென்றான் கதிரோன். ஏனோ அவனுக்கு உறக்கம் பிடிக்கவில்லை. புரண்டு புரண்டு படுக்கையில் முகிலினியின் முகம் மட்டுமே நினைவு வந்தது. சற்று நேரத்தில் தனது படுக்கையில் இருந்து எழுந்தவன் தனக்கு பிடித்த நியூயார்க் நகர நைட் பப்புக்கு சென்றான்.
டூ தேர்ட்டி ஃபிஃப்த் ரூஃப்டாப் பப்புக்கு சென்றான். வானுயர கட்டிடத்தின் மேல் மாடியில் திறந்த வழியாக செயல்படும். அங்கிருந்து கீழே ஜொலிக்கும் கட்டிடங்களையும் நகரும் ஊர்திகளையும் மனிதர்களையும் பார்ப்பது ஒருவித வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். உலகத்தில் எதுவுமே நிலையற்றது. அங்கு காணும் மனிதர்கள் இந்த நொடியை இப்போது அனுபவித்து வாழ்ந்துவிடு என்ற அனுபவத்தை கொடுப்பார்கள். கதிரோன் சில மணித்துளிகளில் அந்த பப் ஹவுஸுக்கு வந்தவன் அங்கே ஒரு காக்டெயிலை ஆர்டர் செய்துவிட்டு அமர்ந்திருந்தான். மக்கள் பலரும் ஜோடி ஜோடியாக அங்கங்கே உணவு உண்டும் மது அருந்திக் கொண்டும் இருந்தனர். சில காதலர்கள் நடனமாடிக்கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது அவன் கண்களில் தென்பட்டான் வினித். அவனை பார்த்ததும் ஒரு நொடி திகைத்தவன் சற்று அருகிலேயே வேறொரு பெண் நிற்பதை கண்டான். அவளது உடை நடையை சற்று உற்று கவனிக்க அங்கே மிக நவீனமான ஸ்லிப் டிரஸ் ஆடையில் நின்று இருந்தாள் முகிலினி. இவளோடு வருவதற்காகத்தான் நம்மிடம் பொய் சொன்னானா வினித்? ஒருவேளை இந்த வியாபார ஒப்பந்தத்தை பெறுவதற்காக வினித்திடம் அவள்? அவன் மனம் ஏதேதோ நினைத்து தொலைக்க காயங்கள் வேண்டாம் என அவன் இதயம் கதறியது. தன் அருகில் இருந்த காக்டெயிலை அப்படியே வாயில் கவிழ்த்தியவன் தன் கைகளை இறுக மூடி உணர்வுகளை அடக்கி கொண்டான். பின் அவர்கள் தெரியாத வேறொரு திசையில் சென்று அங்கிருந்த பெண்களுடன் இணைந்து நடனமாடத் தொடங்கினான். அதற்கு மேல் மது அருந்த நினைத்த மனதை கட்டுப்படுத்தி தனது கோட்டை கையில் எடுத்துக்கொண்டு வெள்ளை சட்டையின் காலரை இலகுபடுத்தி மின்தூக்கி நோக்கி நடந்தான். மீண்டும் ஒருமுறை அவளை காணத் துடிக்கும் வெறி தன்னை தூண்டும் முன் அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட எத்தனித்திருந்தவன் மின்தூக்கியினுள் சென்று கீழ்த்தளத்தின் எண்ணை அழுத்திவிட்டு நிமிர்ந்தான். கண்ணாடி போன்ற அந்த மின்தூக்கியின் தங்க வண்ண பிம்பத்தில் ஸ்லிப் டிரஸ் ஆடையில் தோள்பட்டையில் ஒரு நூல் தங்கியிருக்க கழுத்தோர காலர் போன் தெரிய அலை அலையான கேசம் படர முகிலினி மட்டும் தனித்து நின்று இருந்தாள். கதிரோனை கண்டது முகிலினி ஒன்றும் பேசாதே தனது தோள்பட்டையில் மாட்டியிருந்த கைப்பையை எடுத்து அலைபேசியை பார்த்தவள் பின் அமைதியானாள். கதிரோன் தன் முன் தெரிந்த பிம்பத்தில் அவளது நெகிழ்ந்த ஆடைக்கு இடையில் தெரிந்த வழவழப்பான கால்கள் சற்றே முட்டிக்கு மேலே அழகான சதைப்பிடிப்பை காண்பிக்க பார்வையை இடமாற்றி மேலே செலுத்தினான். அவளது கழுத்து வளைவில் சரிந்த பார்வை முத்தமிட தோண்ட அவனை பித்தமாக்கும் அழகை பிம்பத்தில் ரசிப்பதை விடுத்து நேராக அவளை நோக்கினான். நியூயார்க் நகரம் அழகிகளுக்கு பெயர் போனதுதான். அங்கிருக்கும் ஓரிரு ஆண்டுகளில் உங்களை நீங்களே அழகில் மேம்படுத்திக் கொள்வீர்கள். முகிலினி அறிவும் அழகும் சேர்ந்த அதிசய போதை கலவை. அவன் ரசிப்பதே அசட்டை செய்து முகிலினி எதுவும் பேசாது நிற்க கதிரோன் அவளை நோக்கி, நான் யாருங்கிறதே உனக்கு மறந்து போச்சுல? தான் கேட்கவே கூடாது, பேசவே கூடாது என்ற வார்த்தைகளை பேசிவிட்டிருந்தான் கதிரோன். காதல் என்ன செய்யும்? கட்டுப்பாடுகள் அனைத்தையும் விதித்தவனையே மீற வைத்து விளையாடும். முகிலினி அவனை நோக்கி திரும்பினாள். என்னிடம்தான் பேசினாயா என்பது போன்ற அவளது பார்வை அவனை இன்னும் கோபப்படுத்தியது. இப்ப யாரை ஏமாத்தலாம்னு இருக்க? என் ஃப்ரெண்டு வினித்தையா? அவனுக்கு உன்னை பத்தி எதுவும் தெரியாது. அவனை உங்ககிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காகத்தான் நான் இந்த பிசினஸ் டீலுக்கே ஓகேன்னு சொல்லியிருக்கேன் என்று சொல்ல முகிலினி சிரித்து கொண்டே மின்தூக்கியின் கதவுகள் திறக்க நடந்தவள் பின் திரும்பினாள்.
உங்களால அன்புக்குரியவங்க யாரையுமே காப்பாற்ற முடியாது, வீணா முயற்சிக்காதீங்க என்று சொல்லிவிட்டு அவள் நகர அந்த மின் தூக்கியின் தங்க நிற கதவு மூடியது. அவள் சொல்லி சென்ற வார்த்தைகள் மட்டும் இன்னும் எதிரொலித்து கொண்டே இருந்தது. அத்தியாயம் பனிரெண்டு நிறைவுற்றது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள் கேட்டு மகிழ நிலா பிரகாஷ் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.